நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கங்க. இந்த வீடியோவில் சில முக்கியமான பங்குகளுடைய ரிசல்ட் இருக்குது, சில பங்குகளுடைய தகவல் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இன்றைக்கி நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. மார்க்கெட் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு, மிட் கேப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்லாம் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. முக்கியமாக இன்றைக்கி அதிகமான அடியை பார்த்தீங்கன்னா ஐடி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலிங் ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7% ஒரு ஐடி இண்டெக்ஸ் ஒரு நாள் விழுந்துச்சு. அன்றைக்கே நான் சொல்லியிருந்தேன், நம்ம வீடியோவிலும் சொல்லியிருந்தேன், நம்ம டெலிகிராம் குரூப்லையும் சொல்லியிருந்தேன். ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக கீழே வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு நிறையா டைம் சொல்லியிருந்தேன், நண்பர்களுக்கு வார்னிங் பண்ணியிருந்தேன். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக இறங்கிட்டே தான் இருக்குது. ஐடி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் டாப் போட்டிருக்கு. நம்ம டெக்னிக்கல் பார்க்கலாம். ஐடி இண்டெக்ஸ் இன்றைக்கி 4.5% ஆல்மோஸ்ட் 5% பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு டவுனு. ஃபார்மா, எஃப்எம்சிஜி எல்லாமே இன்றைக்கி நல்ல ஒரு டவுன் தான் இருக்குது. ரியாலிட்டி 1.5% மேலே நல்லா, மீடியா, எனர்ஜி நல்லா இன்றைக்கி டவுனு. எல்லா இண்டெக்ஸுமே நல்ல ஒரு டவுனில் தான் இருந்துகிட்டு இருக்கு இன்றைக்கி. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் சர்வீஸ் ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆட்டோ இண்டெக்ஸும் ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்தியா விக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூடிக்கிட்டு இருக்கு. அதனால் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் நியூஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஃப்ளாட்டாக ரிசல்ட்டை பொறுத்து தான் இனிமேல் மார்க்கெட்டு மேலே ஏறும். ஏதாச்சும் ஒரு குட் நியூஸ் வந்தால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஃபர்தராக மேலே போயிட்டு இருக்கும். பார்ப்போம். 26,300 அந்த ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணால் தான் ஃபர்தர் மூவ், இல்லைனா சைடு வேல தான் போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா Nifty index, auto Nifty இண்டெக்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. வீக்லி சார்ட்டில் வைக்கிறேன். வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் டாப் தெரியுது. இங்கே பார்த்தா தெரியும் டபுள் டாப்பு இந்த இது அதை பிரேக் அவுட் பண்ணி தான் இப்போ லைட்டாக வச்சுருக்காங்க. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக இறங்கி கீழே வரதுக்கு நிறைய சான்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்த சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 2024 சப்போர்ட்டு தான் ஐடி இண்டெக்ஸுக்கு வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 2022 சப்போர்ட் வரைக்கும் வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு செல்லிங் ஹேண்டில் தான். இங்கே பாருங்கள், வீக்லி சார்ட்டில் ரெண்டு ஹேண்டில் பார்த்தாவே நல்லா தெரியுது. கடுமையான ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் இருக்குது. இந்த சப்போர்ட்டோட பிரேக் அவுட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்த சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்டு தான். அதுக்கப்புறம் சப்போர்ட் இந்த சப்போர்ட்டு தான். நல்லா கவனமாக இருங்க. ஐடி ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா ஸ்டாக்குமே நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. கோப்ரோச்சி, பிர்லா சாஃப்ட்டு, இன்ஃபோசிஸ் எல்லாமே கடுமையான ஒரு selling pressure. Small cap stock, mid cap ஸ்டாக்லாம் 5-6% மேலே போயிட்டுருக்கு. லார்ஜ் கேப்புமே 4-4.5% மேலே போயிட்டுருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெக்னிக்கல் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாத ஜாயின் பண்ணுங்கள். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம போடுற சேனலில் எல்லா வீடியோ கண்டினியூவாக பார்த்தா தான் நம்ம என்னன்னைக்கு என்னென்ன நம்ம சொல்கிறோம் நமக்கு கண்டினியூ உங்களுக்கு புரியும். அதனால் வீடியோ விட்டு விட்டு பார்க்காம வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். சில முக்கியமான தகவல் இருக்குது, நம்ம பார்க்கலாம் ஒன்றுன்னா.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இந்த பெஸ்ட் பேஸ் டெடிகேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Autos and metals of strong earning சொல்லியிருக்காங்க. யாருன்னா டிஃபன் மேக்தா வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணிக்கிட்டு, ஆட்டோ ஆக்சசரி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு. மெட்டல் ஸ்டாக் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு. ஹோட்டலும் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி நான் ஒரு புதியதாக ஒரு Hotel Stock வாங்கியிருக்கேன். அதில் லாஸ்ட்டாக நம்ம சொல்கிறேன் இந்த ஸ்டாக்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா TCS, இன்ஃபோ, விப்ரோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா AI fear, Nifty IT down 4% சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி அந்த இண்டெக்ஸை பார்த்துட்டோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. அடுத்து பிஹெச்எல் வந்து பார்த்தீங்கன்னா more than 2 times of one டேல வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் 5200 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு இது பண்ணியிருக்காங்க. நேற்று நம்ம பார்த்திருந்தோம் ஆஃபர் ஃபார் சேல் வருதுன்னு சொல்லிட்டு. பிஹெச்எல் 254 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ளோர் ப்ரைஸு. யார் இந்த ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதா அப்ளை பண்ணலாம். அடுத்தது நெட்வெப் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 3% மேலே செல் பண்ணியிருக்காங்க. நெட்வெப் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேட்டா சென்டர் உள்ள ஸ்டாக்கு, நல்ல அருமையான இடையில ஒரு நல்ல ஒரு டவுன் வந்தது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் 2024 நல்லா 25 நல்ல ஒரு டவுன் வந்து நல்ல ஒரு ஹை போயிட்டு இப்போ ஒரு சைடு வேல இருக்குது. ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2% 3% மேலே விற்கிறாங்க. ப்ரொமோட்டர் எத்தனை பெர்சன்டேஜ் ஹோல்ட் பண்ணுறாங்கன்னா நல்லாவே ஹோல்ட் பண்ணுறாங்க, 71% அதான் விற்கிறாங்க. எஃப்ஐ கொஞ்சம் செல் பண்ணியிருக்காங்க, டிஐயும் செல் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் கிட்ட தான் இந்த ஸ்டாக் கூடியிருக்கு. கொஞ்சம் வேல்யூவேஷன் ஹையில் தான் இருக்குது. ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா 102. இந்த மாதிரி ஸ்டாக்லாம் நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது Zaggle Prepaid. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ளாட்டாக டேர் ஆகிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் அக்ரிமெண்ட் கிடைக்கிது. ரீபல் ஃபுட்ஸ் பிரைவேட் லிமிடெடோட கிடைக்கிது. இந்த ஸ்டாக் நேற்றோட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கண்டினியூ ஆர்டர் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அடுத்தது இந்த ஒரு ஸ்டாக்குக்கு நல்ல ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்குங்க. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன் ஐபிஓ வந்து நல்ல ஒரு டவுன் ஆகி நல்ல மேலே போயிட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு. சிஆர்சிகளோட சப்சிடரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2160 கோடிக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு ஆர்டர் பீகாரில், நல்ல மிகப்பெரிய ஒரு ஆர்டர்னு சொல்லலாம் இந்த ஸ்டாக்குக்கு. அடுத்தது பிளாக் பாக்ஸ் ரிசல்ட் வந்திருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் சப்சிடரி கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா 275 கோடி வாங்கியிருக்காங்க. பிளாக் பாக்ஸ் இன்னைக்கு 1.5% டவுனு. காலையில் பார்க்கையில ஒரு 4-5% நல்லா டவுனில் இருந்தது. இப்போ 1.5% ரெக்கவர் ஆயிருக்கு இந்த ஸ்டாக்கு. ரிசல்ட்டும் வந்திருக்கு, நம்ம ரிசல்ட்டும் பார்க்கலாம். Power Grid வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவுடைய டிரான்ஸ்மிஷன் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. காம்படிட்டிவ் பீட்டிங்காக இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு விஷயம் Power Grid. Power Grid நம்ம ஆல்ரெடி நிறையா டைம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டெக்னிக்கல் படி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணி மேலே தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். Power Grid இன்றைக்கி ஒரு ஃப்ளாட்டாக தான் தேடாயிட்டு இருக்கு. மிக் எலக்ட்ரானிக்ஸ் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4.45 கோடிக்கு வந்து ரயில்வே ஆர்டர் கிடச்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ஆர்டர்னு சொல்லலாம். ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்னி ஸ்டாக்கு, இஎம்எஸ் செக்டாரில் இருக்காங்க. நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள் இந்த ஸ்டாக்கை. அது மருத்துவத்துறையில் முக்கியமான ஒரு பங்கு சொல்லலாம். சைடெப்ஸ் லைஃப் சயின்ஸ் இந்த ரிசல்ட் வந்தனால கொஞ்சம் அடியானுச்சு. இன்றைக்கி 2.5% மேலே இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்டெல்லாஸ் ஃபார் யூஎஸ் 120 மில்லியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு இந்த கம்பெனிக்கு ஒரு பேட்டர்ன் ஆர்டர் கிடச்சிருக்கு, அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் அந்த இது சைடஸ் லைஃப் சயின்ஸ்க்கு நல்ல ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். 120 மில்லியனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலருங்கிறது பார்த்தீங்கன்னா ஜெனரிக் மிரா பெக்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல அருமையான விஷயம் சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சில பங்குகளுடைய ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Grasim Industries. Grasim இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்கு. இவங்களோட ரிசல்ட் வந்திருக்கு. எல்லாருக்குமே தெரியும் Grasim இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பாருங்கள், அருமையான ஒரு ரிசல்ட். சேல்ஸ் பாருங்கள், 39,000 பார்த்தீங்கன்னா 44,000 கோடி வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு சேல்ஸு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1000 கோடிக்கு மேலே மேலே பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து பாருங்கள், 1500 கோடிலேருந்து 2330 கோடி குவார்டர் குவார்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் நல்லா பண்ணியிருக்காங்க. Grasim இண்டஸ்ட்ரி ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா 43, கொஞ்சம் வேல்யூவேஷன் ஹையில் தான் இருக்குது. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 52 வாரம் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. அடுத்தது ரயில்வே துறையில் உள்ள ஸ்டாக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டாக்கு Ircon International. இன்றைக்கி 1.5% மேலே டவுனு. ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்த ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரயில்வே ஸ்டாக் எல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைடு வேல தான் இருக்குது. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் நல்லா பரவாயில்ல, நல்லாயிருக்கும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் நல்லாயிருக்கு. ஆப்ரேட்டிங் மார்ஜின் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அதர் இன்கம்ல 112 கோடி வந்திருக்கு உங்களுக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடி. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 21லேருந்து 26 கட்டியிருக்காங்க. அதான் நெட் ப்ராஃபிட் அடியாக இருக்குது. அதுக்கப்புறம் டிப்ரிசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கூடியிருக்கு. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டும் கட்டியிருக்காங்க இவங்க. RVNL railway stock எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மூவ் ஆகிறதுக்கு டைம் ஆகும். நல்ல ஒரு பட்ஜெட்டு, நல்ல ஒரு எலெக்ஷன் டயத்தில் நல்ல ஒரு பட்ஜெட் வரும்போது இந்த ஸ்டாக்லாம் மூவ் ஆகிற போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் பொறுமையாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இயர் ஆன் இயரும் கம்மியாக இருக்குது. இயர் ஆன் இயர் ஒரு இது பரவாயில்ல, ஒரு 14 கோடி கூட்டியிருக்காங்க. குவார்டர் குவார்டர் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குரோத் கிடையாது, பார்த்தாவே தெரியுது. அதனால் வந்து இந்த மார்க்கெட் ஸ்டாக்லாம் இப்போ என்ட்ராகிறது ரிஸ்க்கு. அதனால் பொறுமையாக வெயிட் பண்ணுறது நல்லது. அடுத்தது ரயில்வே துறையில் உள்ள ஸ்டாக்கு தான் ஜூபிட்டர் வாகன். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வச்சிருக்கேன், நானும் வச்சிருக்கேன். இன்றைக்கி 3.5% மேலே ஒரு நல்ல ஒரு டவுனு. வாகன் அதை தயாரிக்கிற ஒரு கம்பெனி. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொமோட்டர் வாங்கின டைமில் நல்ல ஒரு ஹை போணுச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு சைடு வேல தான் அந்த ஸ்டாக் இருக்குது. இதோட ரிசல்ட் வந்துருக்கு. ரிசல்ட் வந்து பார்க்கும்போது சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 770 கோடி கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 58 கோடி. குவார்டர் குவார்டர் பரவாயில்ல. இயர் ஆன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அடியாக இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அது ஜூன் குவார்டர்லேருந்து இப்போ தான் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 97 கோடி 98 கோடிலாம் பண்ணியிருக்காங்க. அதனால் ரயில்வே செக்டார் உள்ள ஸ்டாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சரியில்லாமல் தான் இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. Radhika Jewelery நம்ம நண்பர்கள் வச்சிருக்க ஸ்டாக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு micro cap jewellery stock வச்சிருக்காங்க ஸ்டாக். இவங்க டைமண்ட் கோல்டு ட்ரேட்லாம் பண்ணுறாங்க இவங்க. இந்த ஸ்டாக் வந்து ரிசல்ட் வந்திருக்கு. இன்றைக்கி ஸ்டாக் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா 1% டவுன் தான் இன்றைக்கி.
ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அருமையான ஒரு சேல்ஸு 214 கோடி, இது வரைக்கும் பண்ணாத ஒரு சேல்ஸு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க, 42 கோடி. ஆப்ரேட்டிங் மார்ஜின் பார்த்தீங்கன்னா 20% மார்ஜின் வச்சிருக்காங்க, நல்ல ஒரு மார்ஜின். நெட் ப்ராஃபிட் பாருங்கள் 31 கோடி, இது வரைக்கும் பண்ணாத ஒரு நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இபிஎஸ் 1.56லேருந்து 2.20லேருந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நல்லா தான் ரிசல்ட் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்னால இன்றைக்கி வந்து ஸ்டாக்கு மேலே போகல. ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 குவார்டர் சேஞ்சஸ் இல்லை, அதுக்கு முன்னாடி விற்றுருக்காங்க. பப்ளிக்கிட்ட தான் அதிகமாக இருக்குது இந்த ஸ்டாக்கு, எஃப்ஐடிஐட்ட கிடையாதுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Marine Electrical. இவங்க data centre electrical information communication இருக்காங்க டெக்னாலஜியில். ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 49ல் இருக்குது. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3% மேலே நல்ல ஒரு டவுன் தான் இருக்குது. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 210 கோடி, சேல்ஸ் ஒரு 12 கோடி அடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் மார்ஜின் அடியாக இருக்குது, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் அடியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே அடியாக இருக்குங்க. குவார்டர் குவார்டர் பரவாயில்ல, இயர் ஆன் இயர் அடியாக இருக்குது. அதனால் ரிசல்ட் சரியில்லை இந்த கம்பெனிக்கு. நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் நல்ல ஒரு செக்டாரில் உள்ள ஸ்டாக்கு. இந்த வருஷம் மட்டுமே 5% மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் 3 இயர்ஸாக 75% ஒவ்வொரு வருஷமும். 5 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்கு தான். மற்றபடி ஃபண்டமெண்டல் எல்லாமே ஓரளவுக்கு ஓகே. ரிசல்ட் நீ இம்ப்ரூவ் ஆனு, ரிசல்ட் இம்ப்ரூவ் ஆனிச்சுன்னா இவங்களோட ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லாயிருக்கு. Compound sales growth, compound profit growth நல்லாயிருக்கு. அடுத்தது Garuda Construction கம்பெனி. இன்றைக்கி ஸ்டாக் 1% மேலே. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்டில் இருக்காங்க. ரெசிடென்ஷியல் கமர்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், புதுசாக ஐபி வந்த ஸ்டாக்கு 2025 நல்ல ஒரு மூவ்மெண்ட்டை கொடுத்த ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இடையில டவுன் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிவர்சலில் போயிட்டுருக்கு. இவங்களோட ரிசல்ட்டு 140 கோடி, நல்ல ஒரு அருமையான ஒரு சேல்ஸு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நல்லாயிருக்கு, மார்ஜின் கூடியிருக்கு, ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாவே கூடியிருக்குங்க. அருமையான ஒரு நெட் ப்ராஃபிட்டு, இது வரைக்கும் பண்ணாத ஒரு நெட் ப்ராஃபிட்டு. இயர் ஆன் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா டிடிஎம்ல 106 கோடி பண்ணியிருக்காங்க. 50 கோடி வந்து 50% பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க இருக்குது. ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சஸுமே கிடையாது. எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க, டிஐயும் கொஞ்சம் விற்றுருக்காங்க. பப்ளிக்கிட்ட கொஞ்சம் ஸ்டாக்கு கூட்டியிருக்கு. அடுத்தது ஹிந்துஸ்தான் யூனிலீவர். இந்த ஸ்டாக்கோடைய ரிசல்ட் வந்திருக்கு. எஃப்எம்சிஜியில் உள்ள ஸ்டாக்கு இன்றைக்கி 1.5% நல்ல ஒரு டவுனு. ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 52 ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. ஹை வேல்யூவேஷன் தான். ஸ்டாக்கோட ரிசல்ட் வந்து பாருங்கள், சேல்ஸ் நல்லா கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்குது, 1 கோடி தான். ஆப்ரேட்டிங் மார்ஜின் கம்மியாக இருக்குது. அதர் இன்கமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4000 கோடிக்கு மேலே வந்திருக்குங்க. அதுதான் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 6600 கோடி வந்திருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு கொடுக்கல. ஏன்னா அதர் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ ஐஸ்கிரீம் கம்பெனி டிமெர்ஜர் பண்ணாங்களா இல்லை விற்றாங்களா என்னன்னு தெரியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பணம் வந்திருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 6000 கோடி மேலே வந்திருக்கு. ஆனால் மார்க்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பிடிக்கல. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டு. அசோக் லைலாண்டோடைய ரிசல்ட் வந்திருக்கு. நீங்கள் ஸ்டாக் 2.5% மேலே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு large cap, auto sector, auto auxiliary stock எல்லாமே நல்லா சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், 2022 இந்த ஸ்டாக்கு 98 ரூபாயில் இருந்திருக்கு. இன்றைக்கி என்ன ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு மூமெண்டம் கண்டினியூ அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக கூட்டியிருக்காங்க. ஒரு 2000 கோடிக்கு மேலே சேல்ஸ் கூட்டியிருக்குங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கோடிக்கு மேலே கூட்டியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் மார்ஜின் ஃப்ளாட்டு தான்.
அதர் இன்கம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 142 கோடி, 140 கோடி வந்து பார்த்தீங்கன்னா மைனஸில் காமிச்சிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் 1200 கோடி பே பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 862 கோடி. இயர் ஆன் இயர் நல்லா இருக்குது. குவார்டர் குவார்டர் நல்லா இருக்குங்க. அசோக் லேலண்ட் நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆசினா ஹவுசிங் ஃபைனான்ஸ் ஒரு கம்பெனி அருமையான ரிசல்ட் கொடுத்தாரு நேற்று. அப்பர் சர்க்கியூட் நேற்று வந்து ஸ்டாக் இது. ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. நேற்று நல்ல அருமையான ஒரு அப்பர் சர்க்கியூட் அடிச்ச ஸ்டாக்கு. ஹவுசிங் செக்டாரில் உள்ள ஸ்டாக்கு, ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட்டில் உள்ள ஸ்டாக் இது. இவங்களுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 362 கோடி. பாருங்கள், சேல்ஸ் எங்கே இருக்குது? 166 கோடிலேருந்து 362 கோடி. அருமையான ஒரு சேல்ஸ். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் மார்ஜின் நல்லாவே இருக்குது. நெட் ப்ராஃபிட் நல்லாவே பண்ணியிருக்காங்க. 57 கோடி பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கில் நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்தது. நேற்று 20% அப்பர் சர்க்கியூட் எடுத்த ஸ்டாக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேட்டா சென்டரில் உள்ள ஒரு வீடியோ போட்டிருந்தோம். டெக்னோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பவர் செக்டாரில் உள்ள கம்பெனி. இவங்களோட ரிசல்ட் வந்துருக்கு. இன்றைக்கி ஸ்டாக் 2% மேலே அடியாக இருக்குது. ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 872 கோடி சேல்ஸ் நல்லா இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் மார்ஜின் கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு. இம்ப்ரூவ் ஆயிருக்கு குவார்டர் குவார்டர், இயர் ஆன் இயரும். நான் அதுக்கு முன்னாடி 135, 36 கோடிலாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும். இம்ப்ரூவ் ஆனால் இந்த ஸ்டாக்லாம் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நம்ம அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்கு, அதோட ரிசல்ட் பார்க்கலாம். கேஎம்சி ஹாஸ்பிட்டலு. இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் தான் இது. ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா 39 இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1400 கோடி. நேற்று ஒரு நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்தனால ஒரு 10% மேலே ஏறினது. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கூடியிருக்கு ஒரு 7 கோடி கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 28லேருந்து 30ங்க. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 11 கோடிலேருந்து 14 கோடி நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் பண்ணாத ஒரு நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக ஒரு ஸ்டாக்கை பார்ப்போம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு Hotel Stock ஐ வாங்கியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான். அதனால் நீங்கள் போய் உடனே வாங்கிறாதீங்க. நீங்களும் அனலிசிஸ் பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இது வந்து அந்த Hotel Stock பேர் வந்து பார்த்தீங்கன்னா Brigate Hotel வெஞ்சர். இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஐபிஓ வந்தது. ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இது இந்த ஸ்டாக் ரொம்ப நாள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா Hotel Stock கிடையாது. ஐடிசி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கலாம்னு பார்த்தேன். டக்குன்னு மேலே ஏறிடுச்சு. இன்னும் கூட நான் வெயிட் பண்ணுறேன் ஐடிசிக்கு. இன்னும் டவுன் வந்ததுக்கப்புறம் தான் வாங்குவேன். அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு நல்ல ஒரு வேல்யூவேஷன் இருந்தது, அதனால் வாங்கினேன். வேல்யூவேஷனுங்கும் போது இந்த ஸ்டாக் எனக்கு பிடிச்சிருந்தது. வேல்யூவேஷன் ஹை தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோட்ரு நல்லா இருக்காங்க. பிரைட்கேட் என்டர்பிரைசஸ் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்ரு. புதுசாக ஐபி வந்து சவுத் இந்தியா சைடு ஒரு 500 ரூமுக்கு மேலே வச்சிருக்காங்க. ஃபண்டமெண்டலாக ஓரளவுக்கு எனக்கு பிடிச்சிருந்ததுனால நான் வாங்கியிருக்கேன். என்னையை பார்த்து நீங்களும் காப்பி அடிக்காதீங்க. ஆனால் நீங்களும் ஓன் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கலாமா வேணாமா ஒரு செபி ரிஜிஸ்டர் கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஒரு 139 கோடிக்கு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நல்லா இருக்குது. ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 34 கோடி இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 22 கோடி, இது வரைக்கும் பண்ணாதது. 100% வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து கூடியிருக்கு. 11 to 22 கோடி. இயர் ஆன் இயர் நல்லா இருக்குது. குவார்டர் குவார்டருமே நல்லா இருக்குது. அடுத்தது இதோடைய முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ரிசர்வ்ல பார்த்தீங்கன்னா மைனஸ்ல இருந்தது பார்த்தீங்கன்னா இப்போ பாசிட்டிவாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா டேர்ன் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல வந்து பாசிட்டிவாக மாறியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாரோயிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கம்மி பண்ணியிருக்காங்க. 1000 கோடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 750 கோடி, 750 34 கோடி நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா டேர்னிங் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கெட் என்டர்பிரைசஸ், இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ப்ரொமோட்டர். இவங்க மட்டும்தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் இருக்காங்க. இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்டட் ஸ்டாக்கு, எல்லாருக்குமே தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம் எது என்னன்னா பார்த்தீங்கன்னா எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஹோல்ட் பண்ணுறாங்க, கூட்டியிருக்காங்க. 19.50லேருந்து பார்த்தீங்கன்னா 20.12 கூட்டியிருக்காங்க. SBI mutual fund, Franklin India mutual fund, Motilal Oswal large cap fund, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 361 special opportunity fund, Axis mutual fund, எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 52 வாரம் லோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. அதனால தான் இந்த ஸ்டாக்கில் இன்றைக்கி என்ட்ரி ஆனேன். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான பங்குகளுடைய நியூஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம், ரிசல்ட்டும் பார்த்துருக்கோம். நீங்கள் ஓன் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் போர்ட்ஃபோலியோட ஸ்டாக்கையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். அப்படியே எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான தாங்க. நான் வந்து சிபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. எந்த ஒரு ஸ்டாக்கும் ரெக்கமெண்டன்ஸ் பை செல்லிங் கிடையாதுங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.